நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam Tamil பாடத்திற்கு உங்களுக்கு பயிற்சி வகுப்பு, டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி ஒன்லைனர் கொஸ்டின்ஸ், ஒன்லைனர்ல இருந்து டெஸ்ட், ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல ஒவ்வொரு நாளுமே நீங்க படிக்க வேண்டிய தகவல்களை தொகுத்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில இந்த தமிழ்ங்கிறது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி பாடத்துக்கு ரெண்டுக்குமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல தமிழ் பாடத்திற்கு நம்ம கிட்டத்தட்ட 50,000 ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 50,000 ஒன்லைனரை 10 யூனிட் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஒன்லைனரை அடிப்படையாக வைத்து ஒன்லைன் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை எப்படி நீங்க அட்டன் பண்ணணும், அதற்கான டாபிக் என்ன, ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம 30,000 full model test question first யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணி கடைசி யூனிட் வரைக்கும் நம்ம 30,000 கொஸ்டின்ஸ் ஆன்லைன்ல நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்டையும் நீங்க எப்படி எழுதணும் அதுவுமே இந்த வீடியோல A to Z தகவலாக கொடுக்கிறோம். தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேஜ் மொபைல் ஆப்ஸ்ல கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா PGTRB exam Tamil 2025 சொல்லி இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 150 தேர்வுகள் இந்த டெஸ்ட் பேஜ்ல 150 தேர்வுகள் இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம கொடுத்திருக்கிறோம். ஸோ இதுல உங்களுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க ஓபன் பண்ணி பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணியிருக்கிறது தெரியும், PGTRB exam Tamil 2025 பேஜ்னு. ஸோ அந்த பேஜை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மேல ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ்னு ஒவ்வொரு ஃபோல்டரா வரும். அந்த ஃபோல்டர்ல சரிங்களா ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்றீங்க. ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஃபுல்லாமே கொடுத்துருக்கோம். அதுல பாருங்க, PGTRB Tamil one liner test மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் நம்ம கொடுத்துருக்கோம். PGTRB Tamil one liner test material. So அதை நம்ம கிளிக் பண்றோம். கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புத்தகமா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புத்தகத்துல இருந்துதான் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், தேர்வு கொடுக்க போறோம். So first unit, second unit, third யூனிட்னு ஒவ்வொரு யூனிட்டுக்கான கண்டென்ட் கொடுத்துருக்கோம். ஸோ முதல் தேர்வு ஸோ இந்த மார்ச் மாசத்துல நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த மார்ச் மாதத்துல ஆரம்பிக்கக்கூடிய முதல் தேர்வு பார்த்தோம்னா தமிழும் உலக செம்மொழிகளும். ஸோ இந்த புக்கு தான்.
இந்த புக்ல இருந்துதான் நம்ம குறிப்பிட்ட பேஜ் நம்ம கொடுத்து உங்களுக்கு தேர்வு நம்ம கொடுக்க போறோம். சோ தமிழும் செம்மொழி, உலக செம்மொழிகளும் இந்த புத்தகத்திலிருந்து முதல் தேர்வு. இரண்டாவது தொல்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். சோ இந்த ரெண்டு டாபிக்கையும் மார்ச்சுக்குள்ள நம்ம முடிச்சாகணும். சோ அந்த அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ இதை ஓபன் பண்ணி நீங்க ஆன்லைன்ல ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வழிவகையை நம்ம செஞ்சிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டிய பகுதி இந்த தமிழும் உலக செம்மொழிகளும் ங்கிற டாபிக்கை நீங்க பாத்துறீங்க. அடுத்து வீடியோங்கிற ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோ செக்ஷனை கிளிக் பண்ணோம்னா இது வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு PGTRB psychology கிளாஸுக்கு தனி ஃபோல்டர், அதே மாதிரி தமிழ் பாடத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியோட வீடியோ லிங்க் ஃபுல்லாமே இதுல நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒன்லைனர் டெஸ்ட்டுக்கு இதே மாதிரி ஒரு ஃபோல்டர் நம்ம என்ன செஞ்சிடறோம், கிரியேட் பண்றோம். ஸோ இப்பவே நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணிடுறேன். ஒன்லைனர், அதாவது PGTRB Tamil one liner test answer, one liner test answer, சரிங்களா? PGTRB Tamil one liner test ஆன்சர்னு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிட்டு, ஸோ இந்த ஃபோல்டர்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் ஃபுல்லாமே இங்க வந்துருது, கீழே ஒன் பை ஒன்னா வந்துருது. சைக்காலஜி கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபோல்டர்ல வந்துரும். இந்த டெஸ்டுக்கான ஆன்சர் வீடியோவா தான் நம்ம கொடுப்போம்னு சொல்லிருக்கோம். உங்களுக்கு டிஸ்கஷன் வீடியோவாக அதுக்கு ஏன் அந்த ஆன்சர் ஒன்னு எக்ஸ்பிளைனோட வீடியோ கொடுப்போம். ஸோ அந்த வீடியோ இந்த PGTRB Tamil one liner test ஆன்சர்ங்கிற இந்த ஃபோல்டர்ல உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். இதை ஓபன் பண்ண இது வரைக்கும் நம்ம கொடுக்கல, அதனால எம்டியா இருக்கும். இதை ஓபன் பண்ணி நீங்க ஒன் பை ஒன்னா வீடியோவை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஆன்சரா யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? சோ அந்த பிடிஎஃப் வழக்கம் போல உங்களுக்கு தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டினோட பிடிஎஃப் எங்க கொடுக்குறோம், இந்த சாட்டுங்கிற ஆப்ஷன்ல உங்களுக்கு நம்ம கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த சாட் ஆப்ஷன்ல கொஸ்டினோட ஒன்லைனர் டெஸ்டோட கொஸ்டினோட பிடிஎஃப் நான் கொடுத்துறேன். அந்த பிடிஎஃப் ஓபன் பண்ணி நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். ஆன்சருக்கு இந்த லைவ் கிளாஸ் வீடியோ கிளாஸ்ல போய் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த ஆன்சர் ஃபோல்டரை கிளிக் பண்ணி ஒன் பை ஒன்னா நீங்க ஆன்சரை ஃபாலோ பண்ணிக்கிற கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு டெஸ்ட்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், 19 டெஸ்ட் கொடுத்துருக்கிறோம். ஸோ இந்த 19 டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினும் கொடுத்துருக்கோம், ஆன்சரும் கொடுத்துருக்கோம், ஆன்லைன் டெஸ்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் 4 ஆப்ஷனோட 150 ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி இது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு இருக்கும். அது போக ஒன்லைனர் டெஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ஒன்லைன் டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும், ஆன்சர் போல்டர்ல போய் எப்படி ஆன்சர் வீடியோ பார்க்கணும், கொஸ்டின் பிடிஎஃப் எப்படி எடுக்கணும், அதை நான் இப்ப சொல்லியிருக்கேன். அதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒன்லைனர். இதற்கான ஷெட்யூல் ஓரிரு நாட்கள்ல நான் கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். அந்த புத்தகத்துல எத்தனை பக்கம் நீங்க டெய்லி படிக்கணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேர்வு இருக்கும், நம்ம எப்படி படிக்கணுங்கிறத நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளானை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஒன்லைனர். 10 யூனிட்டுக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஒன்லைன் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அடுத்தபடியாக வந்து 30,000 ஒன்லைனர், சரி 30,000 ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ அந்த டெஸ்ட்டை எப்படி நீங்க எழுதணும், ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்க எழுதுவதற்கான வழிமுறைகள் என்ன? நீங்க வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் போல்டர்ல போயிறீங்க. டெஸ்ட் போல்டர்ல போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ஃபுல்லாமே வந்துடும். சரிங்களா? ஸோ இப்ப பாருங்க, PGTRB Tamil model test. டெஸ்டோட டைப் என்ன? Practice test. So இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட் தான் இப்ப நீங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் போல்டர்லயே உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஆனா அந்த டெஸ்ட் எப்படி இருக்கும்னா ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்க ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை முறைனாலும் நீங்க அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம வழிமுறைகள் செஞ்சிருக்கிறோம். சரிங்களா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 5 முறை நீங்க அந்த டெஸ்ட்டை திருப்பி திருப்பி உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய, ஏன்னா இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்டை ஃபுல்லாமே ஒரு முறை நீங்க அட்டன் பண்ண முடியும் குறிப்பிட்ட நாளுக்குள்ள. அடுத்த டெஸ்ட் உங்களுக்கு வரும் பொழுது முதல் டெஸ்ட் உங்களுக்கு பினிஷ் ஆயிரும். ஆனா இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு முறைனாலும் ரிப்பீட் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க ஆன்லைன் டெஸ்ட்டை அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆன்லைன் இதுல வந்துரும். ஆன்லைன் வந்து அதை எத்தனை முறை அட்டன் பண்ணணும் அந்த மெத்தடும் உங்களுக்கு சைட்ல கொடுத்துருப்போம். அதுக்குள்ள நீங்க அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கியிருக்கோம். இது 30,000 கொஸ்டின்ஸ் இதுல நம்ம ஒன் பை ஒன்னா அப்லோட் பண்ண போறோம், இந்த 150 தேர்வுகளை தவிர்த்து. சோ அப்ப இந்த 30,000 கொஸ்டினுக்கான டாபிக் என்ன? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 150 மாடல் டெஸ்ட் நியூ சிலபஸ் அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இதுல யூனிட் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டெஸ்ட்டை முடிச்சிட்டோம். அதே மாதிரி யூனிட் 2க்கு முடிச்சிட்டோம். யூனிட் 3க்கு வந்து பாத்தீங்கன்னா 19 டெஸ்ட் முடிச்சிருக்கோம். அப்ப யூனிட் 3ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த டெஸ்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், 19 டெஸ்ட் பெரிய புராணம் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், இந்த டெஸ்ட்டை பினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்த டெஸ்ட் 20வது டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தேம்பாவணி, ரட்சண்ய யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இன்று உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். சோ 20 2/2025 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ரச்சன்ய யாத்திரிகம், தேம்பாவணி, சீராபுராணம், இயேசு காவியம். சோ இந்த நூல்கள்ல இருந்து 20ஆம் தேதி இன்றைய தேர்வு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுறேன். 20வது டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த மூணாவது யூனிட் வரைக்கும், நீ ஒரு டெஸ்ட் தான் இருக்கு, மூணாவது யூனிட் வரைக்கும் நம்ம பினிஷ் பண்ணி நாலாவது யூனிட்டுக்குள்ள போயிருவோம். அப்போ கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 3 யூனிட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல நம்ம என்ன செஞ்சிட்டோம், பினிஷ் பண்ணிட்டோம், பினிஷ்டு. சரிங்களா? சோ இந்த 3 யூனிட்ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சோ இந்த ஆன்லைன் டெஸ்ட்ல உங்களுக்கு என்ன வரும்னா இந்த 3 யூனிட்டுக்கான ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், கொடுத்துறோம். நீங்க திருப்பி இந்த 3 யூனிட்டை ரிவிஷன் பண்ணிட்டு அந்த மாடல் டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ணக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். அது போக அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்டுக்கு நீங்க படிக்கணும். நாலாவது யூனிட் இங்க கொடுத்துருக்கோம் இல்லையா? சோ நாலாவது யூனிட்டுக்கான டெஸ்ட்டுக்கு நீங்க படிக்கணும். முன்னாடி உள்ள யூனிட்டை படிச்சிருப்பீங்க, அதை ரிவிஷன் பண்ணிட்டு ஆன்லைன் டெஸ்டாவும் நீங்க எழுதி அதையும் நீங்க ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். 100% பணி உத்தரவாதத்தோட அரசு பணி நம்மளை விட்டு போவதற்கான வாய்ப்பே கிடையாது. அந்த அளவிற்கு அனைத்து, ஏன்னா ஒன்லைனர் ஒரு முறை போயிட்டு இருக்கு, 4 ஆப்ஷனோட டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்கீங்க, ஃபுல் மாடல் டெஸ்ட்டுமே இப்ப உள்ள உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது வேற எதையுமே நீங்க படிக்க வேண்டியது கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். அந்த அளவிற்கு தான் கொடுத்துருக்கோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதணும், அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் சாம்பிள் ஒண்ணு உங்களுக்கு லைவாவே வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுறேன், கொடுத்துறேன். ஆன்லைன் டெஸ்ட் சாம்பிள் கொடுத்துறேன். கொடுத்து அதை வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அட்டன் பண்ணி காட்டுறேன். அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தேர்வு உங்களுக்கு லைஃப் லாங்கா கொடுத்தாத நீங்க என்ன செய்ய முடியும், மத்த இந்த 150 டெஸ்ட்டுக்கு நீங்க படிச்சு இதை கரெக்டா எழுதணும். அடுத்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும் போதுதான் இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதுவீங்க. அதுக்கு தகுந்தாற் போல காலத்தையும் அதிக முறை நீங்க அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்பையும் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், தமிழ் பாடத்துக்கு இதே போலதான் ஹிஸ்டரிக்கும், இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.